வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இரண்டாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று டிசம்பர் மாதம் பதினெட்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம். பின்பு நான் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராஷ்டமம் என்று பார்க்கும் பொழுது இன்று பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கின்றார்கள். துலாமில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் அதாவது இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சூரியன் வந்து பொதுவாகவே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிரவேசிக்கின்றார். கும்பத்தில் சனி பகவானும் சந்திரன் அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது ஆட்சி பலத்துடன் இன்று புதனும் செவ்வாயும் இணைந்து உள்ள இருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கொஞ்சம் முன் முன்கோபங்கள் வரும். இந்த பேசும்பொழுது வாய் நிதானம் தேவை. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. நீங்கள் நார்மலாக தான் பேசுவீங்க, நீங்கள் ஹார்ஷாக பேசுறது மற்றவங்களுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ கவனமாக இருக்க வேண்டுங்க. இன்று உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் ஆட்சியுடன் இருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் கூடும். இருவரும் இணைந்து உங்களுடைய குடும்பத்தில் உள்ள விஷயங்களுக்கு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உண்டாகும். இருவரும் ஆலோசித்து தான் நீங்கள் வந்து எந்த ஒரு செயலும் செய்யக்கூடிய ஒரு நிலையும் இன்று ஏற்படும். இன்று உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு மாற்றங்களும் அவருடைய முன்னேற்றத்தையும் நீங்கள் காண இயலும். இன்றைய தினம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க.
உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் தொடர்ந்து ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். இவ்வாறு இருப்பதால் தான் தங்களை அதாவது சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் தங்களுக்கு உள்ளதுங்க. இன்றைய தினத்தில் சந்திரனுடைய நிலையும் மிக அருமையாக உள்ளதால் தொழில் நிமித்தமான அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். இன்று பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் உண்டாகும். அவர்களிடம் கொஞ்சம் மனம் விட்டு பேசுவது, அதாவது வெளியிடங்களுக்கு சென்று சாப்பிடுவது, இவ்வாறான ஒரு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டுங்க. இன்று மாணவர்களுக்கு நல்ல ஒரு நினைவாற்றல் கூடி அறிவுத்திறன் மிகுதியாகி உங்கள் ஆஃபீ அதாவது பள்ளிக்கூடத்திலும் சரி, அல்லது மாணவர்கள் என்றாலே கல்லூரின்னு சொல்லலாம், ஸ்காலர்ஸ் கூட சொல்லலாம், அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பாராட்டம் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் இன்று சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். களத்திர ஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது உங்களுடைய சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அதாவது ஒத்தாசையும் நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச அந்த லாபஸ்தானம் என்பது பெரிய ஒரு விசேஷம். அது குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வருவதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையை தருவார். அது மட்டுமா, நீங்கள் நினைத்த விஷயத்தை அதை எண்ணிய இலக்கினை எட்டக்கூடிய ஒரு தினமாகவும் இன்று உள்ளது. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் அவர் ரொம்ப அருமையாகவே இருக்கின்றார். ஆனால் இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம். குறிப்பாக பூச நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் சந்திராசிரமம் என்றால் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தால் நிச்சயமாக அந்த எட்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் பயணிப்பதால் அவங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படும். இந்த மனக்குழப்பங்களால் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தெளிவான முடிவினை எடுக்க முடியாத சூழலும் ஏற்படலாம். அதன் காரணமாகத்தான் இன்று சந்திராசிரமம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றோம். அதனை தாண்டியும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அதாவது பயணங்கள் மேற்கொண்டால் அது தோல்வி உறுதல் மற்றும் யாரையாவது ஒருத்தரை சென்று பார்த்து அவர்களிடம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்திற்கு உங்கள் தொழில் நிமித்தமாக பேசினாலும் அதிலும் தோல்வி. அதே மாதிரி வண்டி வாகனத்தை இயக்கும் பொழுது பெட்ரோல் இல்லை அல்லது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை இன்று ச சந்திக்க தருவார். இதன் காரணமாகத்தான் கூடுமானவரை பயணங்களை மேற்கொள்ளாதீர்கள் என்று சொன்னேன். இன்று இறை வழிபாடு மட்டும் மிக சிறந்தது. இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் கேந்திர ஸ்தானத்தில் விற்றிருப்பது மிக விசேஷம். உங்களுடைய தனஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச புதன் பகவான். அந்த அதிபதி புதன் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது கேந்திர ஸ்தானத்தில் தாங்க விற்றிருக்கின்றார். புதனும் செவ்வாயும் ஒன்றாக இருக்காங்க. இன்று பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்னா, உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய உபய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக உங்களுக்கு பல விதங்களின் நன்மைகளை தருவார். என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்க்குறச்ச, குறிப்பாக தொழில் நிமித்தமான காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இன்று இந்த பார்ட்னர் என்று சொல்லக்கூட சொல்கிறாங்க இல்லையா, அதாவது கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான விற்பனைகள் உண்டாகி நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பது மிக விசேஷம். இன்று சந்திரனுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளதால் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு அழகாக, அதாவது நல்ல ஒரு மரி மரியாதையும் அவர்களால் உங்களுக்கு மதிப்பும் நிச்சயம் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு இன்றைய தினத்தில் குழந்தை பேருக்குண்டான வாய்ப்புகளும் மற்றும் அதற்குண்டான அறிகுறிகளும் கிட்டும். இன்றைய தினத்தில் முக்கியமாக சொல்லும் பொழுது இந்த மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம். உங்களுடைய குறுகிய தூர பயணங்கள் அதிகமாக ஏற்படும். அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரும் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உள்ளதால் துலாம் ராசி அன்பர்களுக்கு கவலை வேண்டாம். பணவரவில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வாய்த்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சியுடன் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்களில் நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு லாபமும் கிட்டும். இன்றைய தினத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் மட்டும் கவனம் தேவை. வாக்குவாதத்தை கூட குறைத்துக் கொள்வது நல்லது. முன்கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மற்றவரை யாருமே, அதாவது உங்களுடைய வேலையில் மற்றவர்களை ஈடுபடுத்தாமல் நீங்களே செவ்வனை செய்து முடித்து காட்டக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அது அதன் காரணமாக மேலதிகாரிகளுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரும் எங்கே இருக்கார், எப்படி இருக்கார் பார்க்கும்போது ரொம்ப ஆட்சி பலத்துடன் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகத்துடன் வீற்றிருக்கிறார். இதன் காரணமாக தங்களுக்கு வந்து ஒரு முன் சொல்லுவாங்களே ஒரு உற்சாகமும் உத்வேகமும் கூடக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் உப ஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீற்றிருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக வீடு கட்டுவதற்கோ அல்லது வா வாகனம் வாங்குவதற்கோ இவ்வாறான காரியங்களில் உங்களுக்கு அதாவது வங்கி கடன் கிடைக்கும். ஒரு சிலர் தங்களுடைய அதாவது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் இன்று ஏற்ற நாளாக உள்ளது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் கிடைக்கும். இந்த தருணத்தை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய அதாவது களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் விரயத்தில் இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகத்துடன் இருப்பது மிக விசேஷம். புதாதிய யோகத்துடனும் இருக்கிறார்கள். ரொம்ப நல்ல ஒரு விசேஷம்னால நிச்சயமாக உங்களுடைய மனைவியால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயமும் அவர்களால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமும் கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் நன்மைகள் கிட்டக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. இன்று புதிய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அறிமுகத்தின் மூலியமாக பெரிய பெரிய ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு அமைந்து உங்களுடைய தொழில் நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர் அல்லது நிச்சயமாக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே இருப்பதால் இன்று களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமைகள் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிக சிறப்பாகவே உள்ளது. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் ஆட்சி பலத்துடன் இருப்பது மிக விசேஷம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நிலையும் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் அதாவது உங்களுடைய காதல் இனிக்கும் என்றும் சொல்லலாம். மற்றும் ஒரு சிலருடைய காதலை பெற்றோரிடம் தெரிவித்து இன்று சம்மதம் பெறுவதற்கும் நல்ல நாளாக அமைகிறது. இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது லாபஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு உள்ளதால் நீங்கள் நினைத்த சில காரியங்களை நிச்சயமாக ஈட்டுவீர்கள். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக அதாவது உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். அதுவும் குறிப்பாக முதியோர் முதியவர்கள் இந்த ஆப்ரேஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் ரெக்கவரி ஆவதற்கும் மருந்து மாத்திரையிலேயே சாத்தியமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. இன்று வந்து எப்படி இருக்கார், எப்படி இந்த பொசிஷன்ஸ்லாம் பார்க்கும்போது இன்று கொஞ்சம் சுப விரயங்கள், அதாவது விரய செலவுகள் ஏற்படும். இதன் காரணமாக தங்களுக்கு பல விதங்களிலும் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மு முக்கியமான ஒரு முதலீடுகளாகவும் அதை ஏற்படுத்திக் கொள்ளலாம். சுப விரயம் என்றால் இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட செலவுகள், கல்வி கட்டணம் சம்பந்தப்பட்ட செலவுகள் மற்றும் வந்து ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய செலவுகள், இவ்வாறான வீட்டில் காது குத்தல், பிறந்தநாள் வாழ், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே சுப செலவுகளில் அடங்கிடும். இந்த விஷயங்களுக்காக மட்டும் நீங்கள் செலவு செய்தால் அதற்கு பெயர் தான் சுப செலவுகள். அதற்குண்டான விஷயங்கள் எல்லாம் சூழ்நிலைகள் இன்று அமையக்கூடும். இன்றைய தினத்தில் மிக அருமையாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் வந்து தனஸ்தானத்தில் செவ்வாய் வீட்டில் அமைய அமைவது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த ஏழரை சனியிலையும் உங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேறி நகர்ந்து கொண்டு இருக்கிறதுனா அதுக்கு காரணமே உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் தாங்க. ஸோ நீங்கள் குரு பகவானை என்றைக்குமே சேவிச்சு கொடுத்து உங்களுடைய காரியங்களை செய்யுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக தாங்கள் நினைத்த சில விஷயங்கள் எல்லாமே இன்று பலிதமாகக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. அதே மாதிரி சின்ன திரை மற்றும் பெரிய திரையில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். இன்று குடும்பத்தில் உங்களுடைய பெயர், உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதையும் மதிப்பும் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.